அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தாராசுரம் ஐராவதீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இக்கோயிலை இரண்டாம் ராஜராஜன் எழுப்பித்த காரணத்தினால் ராஜ ராஜேஸ்வரம் என்றும், தாரன் என்பவன் வழிபட்டதால் தாராசுரம் என்றும், ஐராவதம் என்னும் வெள்ளை யானை வழிபட்டு பேறு பெற்ற தலம் ஆதலால் இத்தலம் ஐராவதேஸ்வரம் என்று பெயர் பெற்று விளங்குகிறது. கோயிலின் கட்டுமானமும் கம்பீரமும் இன்னமும் இரண்டாம் ராஜராஜ சோழ சக்கரவர்த்தியின் ராஜகலையை அப்படியே பிரதிபலித்து கொண்டிருப்பதை காண முடிகிறது. இந்திய சிற்பக்கலைக்கு ஓர் அற்புதமான எடுத்துக்காட்டாக தாராசுரம் திகழ்கிறது. முதலில் காணப்படும் நந்தி மண்டபம் நம்மை பிரமிப்பில் ஆழ்த்துகிறது. நந்திக்கும் பலிபீடத்திற்குமாக சேர்ந்து அமைந்திருக்கும் படிக்கட்டுகள் வேலைப்பாடுகளுடன் விளங்குகின்றது. தட்டினால் இன்னொலி எழும் விதத்தில் இசைக்கற்களாக திகழ்வது பெரிய ஆச்சரியம்தான். தாராசுரம் கோவிலின் உள்ளே நாம் நுழைந்ததும் முன்னால் தெரிவது ராஜ கம்பீரமான திருமண்டபம். இந்த மண்டபம் ஐராவதேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வலம் வரும்போது ஏற்படும் சிற்பங்கள் தொன்மையான வரலாற்று பொக்கிஷம். இம்மண்டபம் தூண்களில் காணப்படும் அதி உன்னதமான கலை நயமிக்க சிற்பங்களை நாம் நாள் முழுதும் பார்த்து கொண்டே இருக்கலாம். இந்த மண்டபம் குதிரைகள் பூட்டிய சக்கரமுள்ள தேர் போன்ற அமைப்புகள். இந்த மண்டபத்தில் பதினாறு கல் தூண்கள் இருக்கின்றன. எல்லாம் மிக நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் மிகவும் அழகாக இருக்கின்றது. அங்குலம் அங்குலமாக அந்த தூண்களில்தான் எத்தனை எத்தனை சிற்பங்கள், எத்தனை எத்தனை அழகு. ஒரு தூணில் ஓர் ஆயிரம் நுணுக்கமான சிற்பங்கள். நர்த்தன விநாயகரை இரண்டே சென்டிமீட்டர் அளவில் வெகு நேர்த்தியாகவும் மிகவும் கலைநயத்தோடு சிற்பி செதுக்கியிருப்பதை நம்மால் பாராட்டாமல் இருக்கவே முடியாது. ராமாயண மகாபாரத நிகழ்ச்சிகளையும் சிவன் பார்வதி இருக்கும் கைலாய காட்சிகளையும் முருகன் வள்ளி தெய்வானையோட காட்சி தரும் அழகையும் முனிவர்கள் தவமிருக்கும் காட்சியும் பிரம்மா விஷ்ணு சிவன் பற்றிய அரிய சிற்பங்களையும் வெகு நேர்த்தியாக இந்த மண்டபத்தின் தூண்களில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கைதேர்ந்த சிற்பிகளை கொண்டு மன்னர் செதுக்கி வைத்திருக்கும் அழகையும் நேர்த்தியும் புகழ்ந்து பாராட்டவே வார்த்தையே இல்லை. தாராசுரம் கோவிலில் எந்த பக்கத்தில் சிறு இடம் கூட விட்டு வைக்கவில்லை அவர். சிற்பங்கள் ஒவ்வொன்றிலும் மிகவும் வேலைப்பாடுகள் கண்ணையும் கருத்தையும் ஈர்க்கின்றன.
தஞ்சை கங்கை கொண்ட சோழபுரம், திருபுவனம் ஆகிய கோயில்களின் விமானத்தின் சாயலை அப்படியே பின்பற்றி தாராசுரம் ஐராவதேஸ்வரர் எழுந்தருளியிருக்கும் கருவறை விமானம் நிற்கின்றது. தஞ்சை மற்றும் கங்கை கொண்ட சோழபுரத்து கோயில்களில் கருவறை விமானங்களை விட உருவில் தாராசுரம் கோயில் விமானம் சிறியதுதான் என்றாலும் மிகவும் நேர்த்தியாக காணப்படுகிறது. கருவறையில் ஐராவதேஸ்வரர் சிவலிங்க உருவில் அழகுற வெகு நேர்த்தியாக காட்சியளிக்கிறார். புராண ரீதியாக இந்திரனது பட்டத்து யானையாகிய ஐராவதம் தலைகணம் ஏறி துர்வாச முனிவரிடம் அலட்சியமாக நடந்து கொண்டது. துர்வாச மாமுனிவரோ கோபத்திற்கும் சாபத்திற்கும் பெயர் பெற்றவர். அவர் ஐராவதத்தின் அகங்காரத்தை அறிந்து சாபம் கொடுத்து விட்டார். சாபம் பெற்ற ஐராவதம் தனது பெருமையை இழந்து நிறமும் இழந்து காட்டு யானையாக அலைந்து திரிந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தாராசுரம் எம்பெருமானை அன்போடு வழிபட்டு இறைவன் அருளாலும் கருணையினாலும் பழைய உருவை எய்தி தனது அகங்காரத்தை விட்டொழித்தது. இவ்வாறு ஐராவதம் பேறு பெறுவதற்கு உதவிய இறைவன் ஐராவதேஸ்வரர் என்றே போற்றப்படலானார் என்பது புராணம். இன்னொரு புராண வரலாறும் உண்டு. ஒரு சமயம் யமன் முனிவர்களின் கோபத்திற்கு ஆளாகி சாபத்தையும் ஏற்க வேண்டி வந்தது. அச்சாபம் அவரின் உடலை தகிக்க அந்த வெப்பத்தை தாள மாட்டாதவனாய் எங்கேயோ எல்லாம் அலைந்து சென்று பார்த்தும் பலனில்லாமல் போகவே இறுதியாக தாராசுரம் வந்தார். ஐராவதேஸ்வரர் திரிசூலத்தால் உண்டாக்கியிருந்த தீர்த்தத்தின் சிறப்பை உணர்ந்தார். உடனே அதில் இறங்கி நீராடினார். வெப்பமாகி வேதனையிலிருந்து மீண்டார் என்பது ஒரு புராணம். யமனின் சாபமும் ஐராவதத்தின் சாபமும் நீங்கிய தலம் இது. சிற்பங்கள் நிறைந்த தலம். வரலாற்று சிற்பமிக்க இடம் இது. மிகவும் அழகான திருக்கோயில்.
இங்கே வந்து ஐராவதேஸ்வரரையும் வேதநாயகி தாயாரையும் நம்ம வணங்கினோன்னா நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இது சிற்பங்கள் நிறைந்த இடம்.
உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. நான் சொல்கிறத விட நேரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சின்ன சின்ன இடம் கூட விடலை, எல்லா இடத்துலையும் அவ்வளோ அழகான சிற்பங்கள், சொல்லவே வார்த்தை இல்லை. ரெண்டு அங்குலம் மூணு அங்குலத்துலலாம் இவ்வளோ நேர்த்தியாக இவ்வளோ அழகாக சிற்பம் செய்ய முடியுமான்றது நமக்கு பிரமிப்பாக இருக்குது. அது காலம் தாண்டி நிலச்சி நிற்கிறது, அது அதை விட பிரமிப்பாக இருக்குது. இங்கே உள்ள ஒரு ஒரு தூணையும் தொட்டு பார்க்கும்போது அந்த காலத்தை நம்மளால் உணர முடியுது. ரதம் போல் இருக்கிற மண்டபத்தில் படியில் கால் வச்சு ஏறும்போது நமக்கு வந்து மெய் சிலிர்க்குது, அப்படியே புல்லரிச்சு போகுது. இதை நான் சொல்கிறத விட நீங்கள் நேரில் வந்து அதை அனுபவிக்கும் போது நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்றது உங்களுக்கு புரியும். எல்லோரிடத்திலும் அன்போடு இருப்போம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். நம்மால் முடிந்தவரை அனைவருக்கும் உதவி செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது தான் உதவின்னு இல்லை. கஷ்டப்படுறவங்க கிட்ட ஆறுதலாக கொஞ்ச நேரம் பேசினா கூட அதுவும் ஒரு உதவி தான். நம்மளால் முடிஞ்ச உதவியை தினமுமே செஞ்சுட்டு வருவோம். அனைவரையும் மதிப்போம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.